السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعلم الإنسان ما لم يعلم، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم يكون في آخر الزمان دجالون كذابون، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அளவில்லா அன்பும் இணையில்லா கருணையும் ஈருலக இரட்சகராம் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இம்மார்க்கத்தின் செவ்வையான தூண்களாகிய அன்னாரின் குடும்பத்தார்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அழகுபெற பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் முன்னோர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம்மின் மீதும் என்றென்றும் நிலைத்து நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், வ அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். இது மனிதனுக்கு தெரியாத ஒன்றை நாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் அவர்களுக்கு மறைவான ஞானம், இல்மே கைப் என்று சொல்லக்கூடிய விசேஷமான இல்மை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர் கற்றுக் கொடுத்தான் அவர்களுக்கு. எப்படிப்பட்ட இல்ம் அவர்கள் அவர்கள் காலத்திலும் அவர்களுக்கு அடுத்த காலத்திலும் கியாமத் நாள் வரை என்ன நடக்கும், அது என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த அப்படியேப்பட்ட இல்மையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன் ஹதீஸ் சொல்லியிருக்கின்றார்கள், உதீது இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன், எனக்கு முன்பின் இல்மெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். என்ன இல்மு, எப்படி என்ன இல்மு அது என்று பார்த்தால், அவர்களுக்கு முன் என்ன நடக்கப் போகின்றது, அது அவர்கள் காலத்தில், அவர்கள் காலத்துக்கு அடுத்த காலத்தில், அவர்களுக்கு அடுத்து என்ன நடக்கும் என்பதை பற்றி பற்றி இல்மு தான். கண்ணியமானவர்களே, நான் அறிந்த சம்பவம் தான். ஒரு முறை பத்ர் பத்ர் போர் அன்று, பத்ர் போர் ஆரம்பிப்பதற்கு முன்னால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சஹாபாக்களை அழைத்து கொண்டு அழைத்து சென்று பத்ருடைய மைதானத்தில் நின்று மூன்று வட்டமிடுகின்றார்கள். மூன்று வட்டமிட்டு, இதோ இந்த இடத்தில் மக்கா தலைவன், மக்காவின் தலைவனாகிய அபூ ஜஹல் இந்த இடத்தில் கொல்லப்படுவான், இந்த இடத்தில் வட்டமிட்டு இந்த இடத்தில் உத்துபா கொலை செய்யப்படுவான், இந்த இடத்தில் வட்டமிட்டு வட்டமிட்டு விட்டு இந்த இடத்தில் ஷைபா கொல்லப்படுவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு முடித்த பின் பிறகு போர் ஆரம்பமாகின்றது. போர் ஆரம்பம் ஆரம்பமாகின்றது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற இடத்தில் வட்டமிட்டார்களோ, எங்கே வட்டமிட்டார்கள்? இந்த இடத்தில் அபூஜஹல் மரணிப்பான் என்று வட்டமிட்டார்களோ அதே இடத்தில் அபூஜஹல் கொல்லப்படுகின்றான். இரண்டாவது உத்துபா அதே இடத்தில் கொல்லப்படுகின்றார். மூன்றாவது ஷைபாவ் அதே இடத்தில் கொல்லப்படுகின்றார். இந்த இப்படிப்பட்ட இல்மை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது நடப்பதற்கு முன் நட என்ன நடக்கும் என்பது, இந்த போரில் யார் யாரெல்லாம் எங்கே மௌத்தாவார்கள் என்பதை பற்றி இல்மை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடியே கொடுத்திருந்தான். கண்ணியமானவர்கள், இது மட்டுமா? இதே போன்று பல போர்களை நாம் பார்த்தால் பார்த்தால் தெரியும். அவர்கள் வரலாற்றை நாம் படித்து பார்த்தால் தெரியும். ஒரு முறை அகல் போர், அகல் போரில் குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள் சஹாபாக்கள் எல்லாம். எதிரிகளிடம் தன்னை தன்னை த பாதுகாத்துக் கொள்வதற்காக அகல் தோண்டி இருக்கிறார். அகல் தோண்டி அகல் தோல்வி குழி தோண்டி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அச்சமயம் ஒரு பெரிய பாறை குறுக்கே வந்து தோண்டும் போது குறுக்கே அந்த குழியில் ஒரு பாறை இருக்குது, பெரிய பாறை. சஹாபாக்கள் எல்லாம் அதை தோண்டுகிறார்கள், ஆனால் அதை உடைக்க முடியவில்லை அந்த பாறையை. அப்போது சஹாபாக்கள் எல்லாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட முறையிடுறாங்க, யா ரசூலுல்லாஹ், இவ்வாறாக இந்த குழியில் ஒரு பாறை இருக்கின்றது, நாங்கள் எல்லாம் முயற்சி செஞ்சோம், ஆனால் அந்த பாறையை உடைக்க முடியல என்பதாக சொன்னாங்க. அப்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரே தாம் தாங்களே எந்திரித்து வந்து எழுந்து வந்து அந்த பாறை பிஸ்மில்லான்னு சொல்லி அடிக்கிறாங்க. அடித்து விட்டு இதோ சொல்கிறார்கள், இதோ ஷாம் நாட்டுடைய சாவி எனக்கு கையில் கொடுக்கப்பட்டுருச்சு. என்னது? ஷாம் நாட்டுடைய சாவி எனக்கு கையில் கொடுக்கப்படுகின்றது, அங்கே உள்ள சிவப்பு கோட்டை நான் பார்க்கிறேன் என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு இரண்டாவது முறை அடிக்கிறார்கள். பாறையில் பாறை இரண்டு கொஞ்சம் பிளக்கின்றது. அப்போது சொன்னார்கள், இதோ பாரசீக நாட்டின் பாரசீக நாட்டின் சாவி எனக்கு கொடுக்கப்படுகின்றது, அதனுடைய இது வெள்ளை மாளிகையை நான் பார்க்கிறேன் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவதாகவும் உடைத்து விட்டு மூன்றாவதாக உடைக்கிறார்கள், பாறை பிளந்து விடுகின்றது. அப்போது சொன்னார்கள், இதோ யமன் நாட்டுடைய சாவி எனக்கு கொடுக்கப்படுகின்றது, அங்கே உள்ள சனான் த சனான் என்ற தலைநகர் வாசல் தலைநகர் வாசலை நான் பார்க்கிறேன் என்பதாக சொன்னார்கள். நண்பர்களே, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிருந்து அங்கே நடப்பதையும் பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆற்றலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருந்தார். நண்பர்களே, அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் காலத்திலும் அவர்களுக்கு அடுத்த காலத்திலும் கியாமத் நாள் வரையும் என்ன நடக்கப் போகுது என்பதையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்கள் கற்றுக் கொடுத்திருந்தான். கண்ணியமார்களே, இது மட்டுமில்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொப்பி அணிவதை பற்றி சொன்னார்கள் அல்லவா, தொப்பி ஏன் அணிய வேண்டும் என்பதை பற்றி இந்த ஆறு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். தொப்பி போட்டு பெரிய பெரிய ஹோட்டல்களிலும் மருத்துவமனையிலும் தொப்பி அந்த தலையை மறைத்து விட்டு வேலை செய்கிறார்கள். காரணம் என்னவென்று தெரியுமா? அவர்களின் தலைமுடி அது கீழே விழுந்த ஒருத்தன் வயிற்றில் விழுந்து வயிற்றிற்குள் சென்று விட்டால் அது அது குடலை கிழித்து விடும் நண்பர்களே. அதனால் தான் அவர்கள் அது தலையை மறைத்து கொண்டு வேலை செய்கிறார்கள். இதைத்தான் அல்ல அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்பாக சொல்லிவிட்டார்கள், இந்த தலையை மறைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக. இது மட்டுமா, இன்னொரு தண்ணீரை நின்று குடிப்பது அமர்ந்து குடியுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இதை பற்றி இன்று ஆராய்ச்சி ஆராய்ச்சி அறி அறி அறிவாளர்கள் இன்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஏன் தண்ணீர் உட்கார்ந்து குடிக்க வேண்டும் என்று பார்த்தால், தண்ணீரை நின்று குடிப்பதின் மூலம் அது நேராக அது குடலில் சென்று அப்படியே நேராக நின்று குடிக்கும் போதும் போது அப்படியே தண்ணீர் உள்ளே சென்று குடலை ஓட்டை போட்டு விடும். அதனால் நீங்கள் அமர்ந்து குடியுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதை இதை என்பதாக அறிவியல் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்திருக்கிறார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்பே என்ன சொன்னாங்க, அமர்ந்து குடியுங்கள், இதுதான் என் சுன்னத் என்பதாகவும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் கண்ணியமானவர்களே. இது மட்டுமா, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமாக சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பின் நடப்பதையும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் நண்பரே. கியாமத் நாள் எப்பொழுது வரும், அதன் அடையாளங்கள் என்ன என்பதையும் சொல்லி காட்டினார்கள் கண்ணியமானவர்களே. அதில் தான் ஒரு ஹதீஸையும் பார்க்க இருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், யகூனு ஃபி ஆஹிரி ஜமான், ஜமானாவுடைய கடைசியிலே, அதாவது கால கடைசி காலத்தில் மனுஷன் ஒருத்தர் வருவாங்க. எப்படிப்பட்டவங்க அந்த மனுஷன் யாருன்னா, எப்படிப்பட்டவர்கள் என்றால் தஜ்ஜாலூன கத்தாபூன, நல்லா தடித்தவர்களாகவும் கத்தாபூன பொய்யர்களாகவும் இருப்பார்கள். எப்படிப்பட்டவர்கள் பொய்யர்கள் என்றால் மினல் அஹாதீசி பிமாலம் தஸ்மஉ அன்தும் வாபாவுக்கும், நீங்களும் கேட்டிருக்க மாட்டீர்கள், உங்கள் தந்தை உங்கள் முன்னோர்களும் கேட்டிருக்க மாட்டார்களே, அப்படியேப்பட்ட அப்படிப்பட்டதெல்லாம் புதிய புதிய ரசூல்லா சொன்னதாக சொல்லுவார்கள் என்பதாக ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது மட்டுமல்லாமல் சொன்னார்கள், வையாக்கும் உங்களையும் எச்சரிக்கிறேன், வையாக்கும் அவர்களையும் எச்சரிக்கின்றேன், லா யுதில்லூனக்கும் வலா யுஃப்தினூனக்கும், அவர்கள் அதை சொல்லி உங்களை வழிகெடுப்பதை விட்டும் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்துவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி சென்று விட்டார்கள் நண்பர்கள் நண்பர்களே. அப்போது கியாமத் நாளில் இந்த இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வருவார்கள், நான் சொல்லாத ஒன்றெல்லாம் உங்களிடம் சொல்லி அவர் ரசூல்லா சொன்னதாக சொல்லி ஒரு சொன்னதாக சொல்லி முஸ்லாத்தில் புதியதை புதிய புதிய இதெல்லாம் உண்டாக்குவார் நண்பர்களே. அதற்கு ஆதாரம் பல இதுகள் இப்போ இன்றைய காலத்தில் பார்த்தால் புதிய புதிய பிதாத்துகள் அதிகமாக உண்டாகின்றது நண்பர்களே. வேறு ஹுசைன் அலி அல்லா அவர்கள் மரணித்து விட்டார். கர்பலாவில் அவர்களுக்கு அவர் நினைவின் பெயரில் பல பல கலா அனாச்சாரங்களை இன்று இந்த அந்த நிகழ்வில் நிகழ்ச்சியில் அன்று செய்கின்றதை நாம் பார்க்க பார்க்க இருக்கின்றோம் கண்ணியமானவர்களே. இது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது கிஸ்தந்தீனியா வெற்றி பெறும் என்பதாக சொன்னார்கள். அது எத்தனையோ சஹாபாக்கள் அந்த கிஸ்தந்தீனியா நான் வெற்றி பெற வேண்டும் என்பதாக எல்லாம் ஆசை கொண்டார்கள். ஆனால் முடியவில்லை. அதில் ஒரே ஒரு மன்னர் தான் அந்த கிஸ்தந்தீனியா என்ற நாட்டை வெற்றி பெற்றார்கள். நன்மை நன் கண்மை கண்ணியமானவர்களே, இது மட்டுமல்லாமல் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். நன்மை கண்ணியமானவர்களே, அப்போது ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படியாப்பட்ட மறைவான இல்மையெல்லாம் கொடுத்திருந்தான் என்பதை பற்றி நாம் சற்று ஆ சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம் கண்ணியமானவர்களே. ஆக எதன் இப்போ கேட்டதைப்படி அமல் செய்ய அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.